வணக்கம். இந்திய குடிமக்கள் ஒவ்வொருவருக்கும் ஆதார் அட்டை வழங்கப்படுகிறது. இது ஒவ்வொரு தனி மனிதருக்கும் ஆதாரமாகவும் விளங்குது. பள்ளியில் சேர்வது முதல் மருத்துவமனையில் சிகிச்சை பெறுவது வரை அனைத்திற்கும் ஆதார் அட்டை கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இந்திய குடிமக்களுக்கு தேவையான ஆவணங்களில் ஒன்றாக ஆதார் அட்டை உள்ளது. இந்த சூழல்ல ஆதார் அட்டையில் உள்ள விவரங்கள் சரியாக இருப்பது முக்கியமாகும். ஒருவேளை உங்க ஆதார் அட்டை விவரங்கள் மற்ற அடையாள அட்டைகளுடன் வேறுபட்டிருந்தால் அது சிக்கலாகிவிடும். எனவே ஆதார் அட்டை விவரங்களை இலவசமாக திருத்தம் செய்ய அரசு அவகாசம் வழங்கியுள்ளது. இந்த அவகாசம் விரைவில் முடிய போகிறது. அவ்வாறு குறிப்பிட்ட தேதிக்குள் திருத்தம் செய்யவில்லை என்றால் கட்டணம் செலுத்தி தான் திருத்தம் செய்ய வேண்டி வரும். இந்த நிலையில் பொதுமக்கள் தங்கள் ஆதார் அட்டை விவரங்களை இலவசமாக அப்டேட் செய்து கொள்ள செப்டம்பர் பதினாலாம் தேதி கடைசி தேதியாகவும் இருக்கு. செப்டம்பர் பதினாலாம் தேதிக்குள் ஆதார் அட்டை அப்டேட் செய்யும் நபர்களுக்கு இலவசமாக அப்டேட் செய்யப்படும். ஆனால் செப்டம்பர் பதினாலாம் தேதிக்கு மேல் ஆதார் அட்டையில் எந்த தகவலை அப்டேட் செய்ய வேண்டும் என்றாலும் கட்டணம் வசூலிக்கப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது.